அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தற்போதைய கடல் வெப்பநிலை அதிகரிப்பின் எதிரொலியாக வங்கக்கடலில் அடுத்தடுத்து வலுவான புயல்கள் உருவாக வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வாளரான ஹேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். மேலும் நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும், நாளை எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட வாய்ப்புள்ளது என்பதை பற்றியும் வானிலை ஆய்வு மையம் தற்போது அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். புயல் உள்ளிட்ட வானிலை நிகழ்வுகள் உருவாவதற்கும் கடல் சார்ந்த அலைவுகளை ஈர்ப்பதற்கும் கடலின் வெப்பநிலை மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வங்கக்கடலில் தற்போது சாதகமாக உள்ளது எனவும், கிழக்கிந்திய பெருங்கடலில் சுமத்ரா கடற்கரை அருகே கடல் மேற்பரப்பு வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து வருவதும், அதே நேரத்தில் சோமாலியா கடற்கரை அருகே குளிர்ச்சி நீடிப்பதும் போன்ற சாதகமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலை இந்திய பெருங்கடல் இருமுனை எதிர்மறை நிகழ்வு என்று சொல்லப்படுகிறது. இது அடுத்து வரும் 2 வாரங்களில் மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வாளரான ஹேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இதுபோன்ற நிகழ்வு 2019ஆம் ஆண்டில் நிகழ்ந்தபோது அரபிக்கடலில் அடுத்தடுத்து வானிலை நிகழ்வுகள் உருவாகின. அதில் ஒன்று சூப்பர் புயலாகவும், ஒன்று அதிதீவிர புயலாகவும், ஒன்று மிக தீவிர புயலாகவும் வலுவடைந்தது. அந்த வகையில்தான் தற்போதைய கடல் வெப்பநிலை அதிகரிப்பின் எதிரொலியாக வங்கக்கடலிலும் அடுத்தடுத்த தொடர் நிகழ்வுகளும் வலுவான புயலும் உருவாக வாய்ப்புள்ளது என்றும், இது தமிழகத்துக்கு நல்ல மழையை கொடுக்கும் நிகழ்வாக இருக்கும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்று மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை 8:30 மணியளவில் அதே பகுதியில் நிலவுகிறது. இது அடுத்த 36 மணி நேரத்திற்கு வடக்கு வடமேற்கு திசையில் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் வழியாக நகரக்கூடும். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் நவம்பர் 4ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல நவம்பர் 5ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலையானது 35 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது 26 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.